కేశవ మాధవ గోవింద నామ శ్రీవాసుదేవ హరిదేవ దేవ సుందర వదన సురుచిర నయన తిరుమల రమణ దీన శరణ్య కాళీయ మర్దన కరుణాభరణ యదుకుల భూషణ విశ్వమోహన ఏడు కొండల స్వామి సర్వాంతర్యామి కౌసల్య రామ కోసల ధామ జగదభిరామ సుగుణాభిరామ గరుడ వాహన రూఢ శ్రీ శ్రీనివాస బంగారు పల్లకి శృంగార రూప బ్రహ్మాండ బాండాల ఓ పరబ్రహ్మ.
கணக்கற்ற பக்தர்கள் ஆலயத்திற்கு உள்ளேயும் இந்த பரமபத வாசல் முன்னேயும் ஒளி அலங்காரத்தோடு மிக மலர் அலங்காரத்தோடும் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது அந்த பரமபத வாசலின் நுழைவு வாசல். மிகச் சிறப்பான ஏற்பாட்டோடு மரபு சார்ந்தும் புதுமை சார்ந்தும் இருக்கக்கூடிய திருமண்டபமாக அந்த சொர்க்கவாசலின் அடையா நெடுங்கதவு என்று சொல்லப்படுகிற அந்த தாமோதரன் இவையெல்லாம் கேசவாதி மந்திரங்கள் என்று உச்சரிக்கப் பெறுகின்றன பக்த பெருமக்களால், கோஷ்டியால் அல்லவா? திருமாலின் ஐம்பெரும் படைகள் என்னவென்று எல்லோருக்கும் தெரியும் தான். சக்கரம், சங்கு, தண்டு, வாள், வில் என்பனவையெல்லாம் ஐம்படைகள். ஐம்பெரும் படையை அந்த எம்பெருமான் நமது சுந்தரராஜ பெருமான் சுந்தர தோளுடையான் ஏந்தி இருக்கிறார். சக்கரம் பகைவர்களின் உயிர்களை வீழ்த்துகிற சுதர்சனம், அசுரர்களின் செருக்கை அழிக்கின்ற ஒளியை எழுப்புகின்றது பாஞ்சசன்னியம் என்கிற சங்கு, அசுரர் குலத்தை வீழ்த்தச் செய்யும் கௌமோதகி என்று அழைக்கப்படுவதுதான் அவர் ஏந்தி இருக்கிற தண்டு, ராக்கதர்களை அழிக்கும் நந்தகம் என்று போற்றப் பெறுவதுதான் வாள், அசுரர் மீது பானங்களை பொழிகிற சார்ங்கம் என்பதுதான் வில். இவற்றையெல்லாம் ஏந்தித்தான் எம்பெருமான் வீற்றிருக்கிறார். எழுந்தருள வேண்டிய நேரம் இது, sorkavasal திறக்க வேண்டிய நேரம் இது, வைகுந்த ஏகாதசி நேரம் இருக்குது. இங்கே நாராயணா என்ற நாமத்தை முழங்கியவாறு மிக பக்தியோடு பக்தி சிரத்தையோடு காத்திருக்கிற பக்தர்கள் வெள்ளத்திற்கு இடையே இன்னும் வர இருக்கின்ற பக்தர்களுக்குரிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கும் விவரத்தை இந்த கள்ளழகர் திருக்கோயில் நிர்வாக துணை ஆணையர் செயல் அலுவலர் மு. ராமசாமி அவர்கள் மகிழ்வுடன் எடுத்துரைப்பார், கேட்டால் புரியும். நமோ நாராயணாய. ஸ்ரீ வாசுதேவாய நமக. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று பரமபத வாயில் நோக்கியே பக்தர்கள் கூட்டம் உள்ளேயும் வெளியேயும். எம்பெருமான் எப்போது சொர்க்க வாசலை நமக்கு திறந்து அவரோடு நம்மை அழைத்துச் செல்வார் என்று காத்திருக்கிற பக்தர்களாக உள்ளே திரளான மக்கள் ஆலயத்திற்குள்ளே, ஆலய வெளியிலே அந்த பரமபத வாசலிலே அந்த நெடுங்கதவு தங்கத்தகற்றால் வேய பெற்றிருக்கிற வடக்கு வாசல் கோபுரத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த பரமபத வாசல் கதவுகள் எப்போது எம்பெருமானால் அருளப்பெறும் திறக்கப்பெறும் என்று காத்திருக்கின்ற பக்தர் கூட்டம். மலர் அலங்காரத்தால் அலங்கரிக்கப்பெற்ற மண்டபத்திலே எழுந்தருளி நமக்கு எவ்வாறெல்லாம் அவர் சேவை சாதிக்க இருக்கிறார் என்பதை கண்டு மகிழ்வதற்காக காத்திருக்கிற கூட்டம். அவர்களோடு இணைந்து நம்மாழ்வாரும் இங்கே காத்திருக்கிறார். ஆழ்வார்கள் காலத்துக்கு பின்னே ஆச்சாரியர்கள் பலர் தோன்றி பாடல்களாலும் சமய உண்மைகளை எடுத்து கூறியும் கூட இந்த மார்க்கத்தை சமயத்தை பரப்பினார்கள் என்பதெல்லாம் வரலாறு. வடமொழியும் தென்மொழியும் கற்றுணர்ந்த பெரியோர்கள்தான் நமது ஆச்சாரியார்கள். மதுரகவி ஆழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆள வந்தார், பெரிய நம்பி, எம்பெருமானார், ராமானுஜர், திருக்கச்சி நம்பிகள், மாறனேர் நம்பிகள், பிள்ளை உறங்கா வெள்ளிதாசர், அகளங்க நாட்டு ஆழ்வார், கூரத்து ஆண்டாள் அம்மையார், பெரிய திருமலை நம்பிகள், வேதாந்த தேசிகர் முதலான ஆச்சாரியர்கள் பரம்பரை என்பது மிகப்பெரிய பரம்பரை என்பது நமக்கெல்லாம் தெரியும். இந்த தமிழ் திருவிழா என்று இந்த வைகுந்த பெருவிழாவை, வைகுந்த ஏகாதசி பெருவிழாவை, sorkavasal thirappu விழாவை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திருமால் திருப்பதிகள் 108 பலவற்றிலும் இந்த வைகுந்த வாசல் திறப்பு நடைபெறும். இப்போது ஆலயத்திற்குள்ளே எம்பெருமான் சொர்க்கவா இருக்கின்றன. இதோ திறந்து கொண்டிருக்கிறார்கள், எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார் எம்பெருமான். சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே, கரியவன் கண் காணாத கண் என்ன கண்ணே. அந்த கதவுகளை திறப்பதற்கு முன்னால் அங்கே உள்ளே அந்த சொர்க்கவாசலின் அருகிலேயே எம்பெருமானை எழுந்தருளச் செய்து ஆரத்தி காட்டி பட்டாச்சாரியர்கள் அவர்களை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் எழுந்தருளி எல்லோருக்கும் முக்தியை மோட்சத்தை அருள வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். அதோ sorkavasal திறக்கின்ற நேரம் 5:05. இதோ கதவுகள் திறக்க பெற்றன. sorkavasal thirappu நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் எழுந்தருளி வழியே வந்து அந்த மண்டபத்திலே அமர்ந்து நம்மாழ்வாருக்கு திரு அரசு சார்த்த வேண்டிய, அருள வேண்டிய, திருநாடு தர வேண்டிய வைபவத்தை பட்டாச்சாரியர்கள் நிகழ்த்தக்கூடிய நிலை. இந்த பரமபத வாயில் நோக்கியே பக்தர்கள் ஓடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கிறார்கள். இதோ sorkavasal வழியாக தீபச்சுடர்கள் முன்னே வர, மங்கள வாத்தியங்கள் பின்னே எழுந்தருள, அதற்கு பின்னால் 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஓதியவாறு கோஷ்டி கானம் இசைத்தவாறு வந்து கொண்டிருக்கிற அந்த பாவலர் பெருமக்கள், பட்டாச்சாரிய பெருமக்கள் வர, அதன் பின்னே அந்த எம்பெருமான் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். சுந்தர தோளுடையான், சுந்தர ராஜன், கள்ளழகன் என்றெல்லாம் நாம் அழைத்து மகிழ்கின்ற அந்த பெருமான் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். யமுனாதீரன், நந்தகுமாரன், ராதாகிருஷ்ணன், வேணு விலோலன், துளசி மால், மனமோகனன், முரளிதரன், முகுந்த மாதவன், கீதா கோவிந்தன், தசரத மைந்தன், ஜானகிராமன், விருந்தாவாசன் இதோ சொர்க்கவாசலில் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். திறப்பு நிறைவேறி இருக்கிறது. அருமையான திருக்காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பூசித்த மாதவந்தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்று நாச்சியார் வினவிய அந்த திருமொழி காட்சியை அங்கே இருக்கின்ற பக்தர்களெல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் அந்த கதவுகள் வழியாக சேவை சாதிக்க எழுந்தருளிக் கொண்டிருக்கிற அங்கே ஆரத்தியோடும் மங்கள வாத்தியத்தோடும் அவரை எதிர் சேவையாக வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அங்கே இருக்கின்ற பக்தர்கள் எல்லாம். கிருத யுகத்திலே வைகுந்த ஏகாதசி பெருவிழா என்பது தமிழுக்கான திருவிழா என்று வரலாறு பேசுகின்றது. மது கைடபர் என்ற அசுரர்கள் கிருதயுகத்தில் நதிஜஸ் என்ற மகா அசுரனின் மகனான முரண் இவர்கள் எம்பெருமானால் வதம் செய்யப்பட்டு பரமபத பேறு பெற்றவர்கள் ஆனார்களாம். வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதார, அதாவது உற்சவமூர்த்தியாக எம்பெருமான் தாங்கள் வெளியே எழுந்தருள்கிற போது, சேவை சாதிக்கிற போது பின்தொடர்ந்து வருகின்ற பக்தர்களின் வினைகளை நீக்குதல் புரிந்து முக்தியளித்தல் வேண்டும் என்று அந்த அசுரர்கள் எம்பெருமானை பிரார்த்திக்க, அந்த அசுரர்கள் நமக்காகவே அசுரர்கள் வேண்டினார்கள் என்பதெல்லாம் வரலாறு காட்டுகிற, புராணம் காட்டுகிற செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு அருள்பாலித்ததுதான் இந்த sorkavasal thirappu என்பது ஒரு செய்தி. முரண் என்கிற அசுரனை வதம் செய்ய ஒரு பெண்ணால் தான் முடியும் என்றபடி எம்பெருமான் ஹைமாவதி குகையிலே யோக நித்திரையிலே ஆழ்ந்திருந்தாராம். அப்போது எம்பெருமான் மேனியிலே இருந்து போரில் 11ஆம் நாள் தோன்றினாராம் ஒரு பெண். அவர், அதாவது அந்த பெண், முரண் என்கிற அசுரனை அழித்தாராம். எம்பெருமான் மகிழ்ச்சியுடன் 11ஆம் நாள் தோன்றியடி ஏகாதசி என அழைக்கப்படுவாய் என்று அருளினார் என்று வரலாறு பேசுகிறது. எம்பெருமான் இதோ எழுந்தருளுகிற நேரம் சுந்தரத்தோளுடையான் சொர்க்கவாசலை திறந்து வெளியே வந்த எழுந்தருளிய நேரம் நம்மாழ்வார் எதிர்கொண்டு திரு அரசு பெறுவதற்காக அவரை சுற்றி வருகிறார். அங்கே ஆடி ஆடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான் என்றுதான் நாம் சொல்ல தோன்றுகிறது.
కేశవ మాధవ గోవింద నామ శ్రీవాసుదేవ హరిదేవ దేవ సుందర వదన సురుచిర నయన తిరుమల రమణ దీన శరణ్య కాళీయ మర్దన కరుణాభరణ యదుకుల భూషణ విశ్వమోహన ఏడు కొండల స్వామి సర్వాంతర్యామి కౌసల్య రామ కోసల ధామ.